விஜயுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் பொதுவாக திராவிட இயக்கங்களை ஆதரவாளர்னு சொல்லக்கூடியவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸை பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, ஒரு பக்கம் விஜயை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. காங்கிரஸ் இன்னைக்கு அதிக பவர் இல்லாமல் இருக்காங்க. விஜய் வந்து உங்களுக்கு பவர் தரேன்னு கூப்பிடுறாராம். அதை அழைப்பது
சார், ஒருவேளை பயப்படுறாரா சார் விஜய்? தனியா நின்னு நம்ம தோத்துருவோமோன்ற பயம் இருந்துட்டு இருக்கா விஜய்க்கு?
இப்போ அப்படியா நினைக்கலாம். இல்லை நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு கூட்டணி வந்து நம்ம தோத்துட்டோம்னா எனக்கு தெரியாதுங்க அவங்க தான் காரணம்னு இந்த பழியை அவர்கள் பக்கம் தள்ளி விடலாமே.
ஓ
இதில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, விஜய் வந்து சீமானுடன் கூட்டணி சேருவார்
பேசுறாங்க, போன்ல பேசுனாங்கன்ற தகவல்லாம் வந்துட்டு இருந்தது சார்.
வந்துட்டு இருக்கு. ஏதோ சொல்லுவாங்க கழுவி கழுவி ஊற்றிட்டாங்கன்னு மெட்ராஸ் பாஷையில் வந்து அந்த மாதிரி வந்து விமர்சனம் செய்தவர்கள் கடுமையாக. அவர் செய்யாத விமர்சனமா திமுகவை
ஆமா சார், இன்னைக்கு அந்த வீடியோஸ்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார்.
நாம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோம். அதை பற்றி அவங்க ஏதாவது கவலைப்படுறாங்களா? ஆனாலும் வந்து நாங்கள் திமுகவிற்கு பாதுகாப்பாக இருப்போம். மொத்தமே இவங்க 4 பேர் தான் இருக்காங்க அவங்க கட்சியில். இவங்க திமுகவுக்கு எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க?
2026 தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thirisakthi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
நலமா இருக்கீங்களா சார்?
நலம்.
சார், தமிழக அரசியல் எப்படிதான் போகுது அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை, கூட்டணி குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்காங்கல்ல சார். இல்ல விஜய் வந்து தனியாவா அணியாவா அப்படின்ற மாதிரியான குழப்பம் மேலும் நீடித்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம யாருமே விஜய்க்கு கை கொடுக்குற மாதிரி தெரியல சார். அப்போ விஜய் அரசியல் அனாதையாக தனித்து விடப்படுகிறாரா அப்படின்ற கேள்வி இருக்கு.
முதல்ல ஒரு ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணுறதுக்கே முடியல அவரால். அந்த சிக்கலையே அவிழ்க்க முடியவில்லை. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கம் திமுக தான் வந்து படத்தை வந்து வரவிடாமல் தடுக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ஆமா சொன்னாங்க.
பாஜக தான் தடுக்குது, அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தடுக்குது. இதெல்லாம் தாண்டி என்னுடைய கருத்து இதில் வந்து இதெல்லாம் வந்து தவறு என்று நான் வந்து சொல்லவில்லை. அரசியல்னு வரும்போது அப்படி தான் இருப்பாங்க.
நம்மளுடைய பலம் என்பதே எதிராளியின் பலவீனம் கலந்தது தான். என்னுடைய பலத்தை கூட்டுவதை விட எதிராளியை பலவீனப்படுத்துவது தான் என்னுடைய பலம். இது அரசியலில் எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக, விசிக, நாம் தமிழர், இப்படி தவெக எல்லாத்துக்கும் பொருந்தும்.
Correct sir. ஆனா விஜய் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பலவீனத்தை தான் அதிகப்படுத்துறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தன்னுடைய எதிரி யாருன்றதே சரியாக தீர்மானிக்காமல் இப்ப அதிமுகவையும் அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அவங்களும் இறங்கி வந்து இவரை அடிக்கிறார்கள்.
அதுதாங்க சொல்கிறேன். அதுதான் ஜனநாயகன். நான் உங்களுக்கு உதாரணமாக சொன்னது என்னென்னா, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வாரை ஏறி வைகுண்டம் போனானான்னு ஒரு பழமொழி உண்டு தமிழ்நாட்டில். இவருடைய படமான ஜனநாயகன், இவருடைய ரசிகர்கள் ஆவல், தவெக தொண்டர்கள் உட்பட ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த படம் ஒரு படம், திரைப்படம். அந்த திரைப்படத்தை அன்னைக்கே வந்து அந்த ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தால் ஒரு கால் ஒரு வாரத்தில் வந்து அந்த படம் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ரிலீஸ் ஆயிருக்கும். ஆமா
இதை யார் சொல்லியிருக்காங்க? நம்ம வந்து நான் வந்து ஏற்கனவே நம்ம கலங்கரை நிகழ்ச்சியில் இல்லை வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த அமர்வு, நீதிமன்ற அமர்வே இதைத்தான் சொல்லியிருக்கு. நம்ம நீதிமன்ற அமர்வு சொல்கிறதுக்கு முன்னாலேயே சொல்லிட்டோம். நம்ம சொன்னோன்னா நம்ம மட்டும் சொல்லலை, நம்மளை மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீதிமன்ற அமர்வு என்ன சொல்லுது? நான் ஏன் பேசாமல் அந்த ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்பிச்சு, இப்போ பராசக்தி அப்படி தானே வந்தது, நேரத்துக்கு வந்துருச்சு இல்லை, நீங்கள் ஒரு 4 நாள் தள்ளி கூட வந்திருக்கலாமே, பொங்கலுக்குள்ளேயாவது வந்திருக்க, அந்த பொங்கலை ஒட்டி வந்திருக்கலாமே.
ஆமா
அந்த பிடிவாதம் பிடிக்கும் பொழுது அப்பொழுது அவருக்கு அந்த லாவகமாக ஒரு விஷயத்தை கையாள்வதில் அவருக்கு முதிர்ச்சி இல்லை. அந்த திறமை முதிர்ச்சி அவருக்கு இன்னும் அமையவில்லை. நீங்கள் திடீர்னு எல்கேஜி படிச்சிருந்த பையன் நான் வந்து இப்போ நான் முதுகலை பட்டப்படிப்பு பரீட்சை எழுதுகிறேன் அப்படின்னு வந்தால் பேப்பரில் மேலேருந்து கீழே எழுதணுமா, கீழேருந்து மேலே எழுதணுமா, இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கமாக, எப்படி எந்த பக்கத்தில் எழுதணும், எந்த கேள்வி, குழப்பங்கள் நிறைய இருக்கும். எல்கேஜியில் வந்து டீச்சர் சொல்லுவாங்க, இங்கே ஆரம்பித்து இங்கே எழுதுன்னு. முதுகலையில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் முதுகலையாக இருப்பவர்களுடன் போட்டிக்கு வரும்பொழுது நீங்கள் நான் தான் முதல்வராக வருவேன்னு சொல்லும் பொழுது அந்த முதிர்ச்சியிலும் நீங்கள் முதுகலை பெற வேண்டும் அல்லவா?
ஆமா.
அது வந்து இல்லை என்பதுதான் அங்கே உள்ள குறை. அந்த குறையின் விளைவு தான் இப்போ உள்ள இந்த நிலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் தேர்தலுக்கு பின்னால் தான் வரும் போல இருக்குது. இருக்கிற நிலைமையை பார்த்தா அப்படி தான் இருக்குது.
ஆமா, சூழ்நிலைகள்.
ஏன்னா ஒரு சாதாரண நடிகராக வந்திருந்தால் அந்த படம் எப்போனாலும் அந்த தேர்தல் அறிவிப்புக்கு அப்புறம் கூட வரும். ஆனால் தேர்தலில் நிற்பதனால் அந்த ஒரு இது இருக்குது, அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது.
ஆமா,
தேர்தல் அந்த அறிவிப்புக்கு முன்னால் வரணும், இல்லைன்னா தேர்தலுக்கு பிறகு வரணும்.
பிறகு.
தேர்தலுக்கு அதுக்கப்புறம் அந்த படம் என்ன ஆகுது, நல்லா ஓடுதா ஓடலையா, அதுக்கப்புறம் கூட நான் படம் நல்லா இருந்தால் நல்லா ஓடலாம், அது வேறு திரைப்படம். பட் அந்த திரைப்படம் வந்து அதில் திமுகவையும் அதாவது மாநில அரசையும் மத்திய அரசையும் அவர் விமர்சித்து, அதை தாண்டி இந்து மத உணர்வுகளை,
புண்படுத்தக்கூடிய வகையில.
இந்து மதம் கூட சொல்லலை, அந்த அமர்வு வந்து நீதிமன்றம் மத உணர்வுகளை, ஏன்னா ஒரு இடத்துல ஓம்னு சொல்லி சொல்கிறாரு, அது இந்து மத உணர்வுன்னு சொல்லி சில செய்திகள் வந்தது.
ஆமா.
இவங்க சொல்லும்போது வெளிநாட்டிலிருந்து சில பேர் மத மாற்றம் செய்கிறார்கள் என்று வருகிறது. அதை தவிர வந்து ஒரு கோயிலை வந்து இஸ்லாமியர்கள் தான் பாதுகாப்பதாக ஒரு காட்சி வருகிறது அப்படின்னு செய்தித்தாள்கள்லாம் தகவல் வருது. இல்லை, எல்லாருமே யூகத்திலும் இதிலும் சொல்கிற தகவல்கள் தான், யாரும் படம் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. இப்படியெல்லாம் இருக்குது. விமர்சனங்கள், குறைபாடுகள், தவிர்க்க வேண்டிய காட்சிகள், வசனங்கள் இன்னும் இருப்பது போல தெரிகிறது. இல்லைன்னா சென்சார் போர்டு அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா சார்.
இதை தாண்டி அதை கொண்டு வருவதற்கு அந்த லாவகம், அது அப்போவே வந்து அதை எதை எப்படி எந்த சமயத்தில் செய்யணுங்கிறது அதுதானங்க அரசியல். பெரிய பெரிய அரசியல்வாதிகளே சமயங்களில் அதை வந்து தவற விட்டுறாங்க. இவர் இப்போ தான் எல்கேஜி, இவர் வந்து தொடர்ந்து தவறாகவே செய்து கொண்டிருக்கிறார் அரசியல் ரீதியாக. கரூரில் வந்து கோட்டை விட்டார். அப்படி ஒரு நெரிசல் ஏற்படுவதற்கு கவனமின்மை தான் காரணம்.
கண்டிப்பா. அதாவது அந்த கரூர் அந்த கூட்ட நெரிசலுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்ட உடனே விஜய்க்கு சப்போர்ட் பண்ண எடப்பாடி அவர்களே இன்னைக்கு அகைன்ஸ்டா பேசக்கூடிய நிலையை உருவாக்கிட்டார்.
அதை தான் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து முதன் முதலாக குரல் கொடுத்தவர் எடப்பாடி, அதிமுக தலைவர்.
ஆமா. ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து அரசியலுக்காக கூட குரல் கொடுத்துருக்கலாம். அவர் வந்து நிஜமாகவே விஜய்க்காக கொடுத்தாரா அரசியலுக்காக கொடுத்தாரா அதெல்லாம் இல்லை. அரசியலில் ஒரு நமக்கு ஒரு ஒரு ஆதரவாக ஒரு குரல் வந்தால் அந்த குரலை பயன்படுத்தி கொள்வது என்பது அரசியல் சாதுரியம்.
கண்டிப்பா.
அப்போ அவர் குரல் கொடுத்தாருன்னா நீங்கள் அதுக்காக அதிமுக கூட்டணி சேரணுன்றது நான் சொல்லலை, அது உங்கள் விருப்பம், அவங்க விருப்பம். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு என்னுடைய எதிரி திமுக தான் ஊழல் எதிரி, தீய சக்தி அப்படின்னு பேசுனீங்க. பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு பேசுனீங்க.
ஆமா.
அதிமுகவை பற்றி ஒன்றும் சொல்லாமல் இருந்திருந்தா கூட கொஞ்சம் அமைதியாக இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ அவங்களையும் நீங்கள் சொன்ன உடனே ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் திமுக தாக்குகிறார்கள். திமுக தாக்குனா கண்டிப்பாக திமுகவோட கூட்டணி கட்சிகளும் தாக்குவாங்க. இதில் காங்கிரஸ் மட்டும்தான் குழப்பமாக இருக்குது.
ஆமா, ஆமா.
அதில் ஏன்னா ஒரு பிரிவினர் வந்து அங்கே போகணுங்கிறாங்க, தவெக பக்கம் போகணுங்கிறாங்க.
விஜய் பக்கம். ஆமா.
ஆனால் தேசிய காங்கிரஸ் வந்து அவ்வளவாக அப்படி ஒரு நினைப்பில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. இதுவரை அவர்கள் வெளிப்படையாக சொல்லலை. போய் வேலையை பாருங்க நாங்கள் சொல்கிறோன்ட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மாணிக் தாக்கூர் இவங்கெல்லாம் வந்து ஜோதிமணி அவர்களுக்கும் இந்த கோ தளபதினு ஒரு திமுக எம்எல்ஏ வந்து 3000 ஓட்டு தான் ஒரு தொகுதிக்கு வாங்குவாங்க, பூத் கமிட்டியே வந்து இவங்களுக்கு கிடையாது முழுசாக, எங்களை நம்பி தான் இருக்காங்க, இவங்க பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் பேசுனது வந்து அவமானத்திற்குரியது, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகையே ட்விட்டரில் வந்து தன்னுடைய கட்சியை ஆதரித்து தான் அவர் பேசி ஆகணும், இல்லைன்னா அவருடைய தலைமைக்கு ஆபத்து வந்துவிடும்.
ஆமா. பேசுனது.
அவரோட கட்சியை எதிர்த்து திமுகவுக்கு ஆதரவாக அவர் பேச ஆரம்பித்தால், வெளிப்படையாக, உள்ளுக்குள்ளே என்ன வேணா நினைக்கலாம், வெளிப்படையாக பேச ஆரம்பித்தால் அந்த பதவிக்கு ஏற்கனவே அந்த பதவி ஆடிக்கிட்டு இருக்கு, அது பறிபோய் விடும் என்று அவர் பேச வேண்டியது.
கண்டிப்பா.
இப்போ அதுதான் வந்து வேற ஒரு நிகழ்வில் கூட பேசியிருந்தேன். காங்கிரஸ் புரட்சி படைன்னு வைக்கிறாங்களாம். யார்? திமுக கூட்டணியை எதிர்ப்பவர்கள். அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க, கொளத்தூர்லேயும் இதுலேயும் சேப்பாக்கத்துலேயும் காங்கிரஸுக்கு ஒதுக்கணும்,
<laughs>
வம்புக்காக அலையிறாங்க. முதல்வர் தொகுதி, துணை முதல்வர் தொகுதி தெரிஞ்சு தான் கேட்குறாங்க.
ஆமா, ஆமா.
அதாவது என்னன்னா, நீங்கள் இப்படி வம்பு பண்ணால் நாங்கள் அப்படி வம்பு பண்ணுவோம். டிட் ஃபார் டேட்டுன்னு ஆங்கிலத்தில் தானிக்கு தீனின்னு சொல்கிற மாதிரி பழிக்கு பழி அந்த வகையில் வந்து போய்கொண்டிருக்கிறது.
பழிக்கு பழி.
இப்போ கூட விஜயுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் பொதுவாக திராவிட இயக்கங்களை ஆதரவாளர்னு சொல்லக்கூடியவர், கருப்பு சட்டை தான் எப்பவும் போடுவார். அவருடைய படங்களில் கூட அந்த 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 பிரதிபலிப்பு அங்கங்கே இருக்கும். அந்த காலத்தில் அவர் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா அது அவருடைய படங்களில் இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது காங்கிரஸை பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, ஒரு பக்கம் விஜயை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, காங்கிரஸ் இன்னைக்கு அதிக பவர் இல்லாமல் இருக்காங்க. யார்? தமிழ்நாடு காங்கிரஸ்.
ம். ஆமா.
விஜய் வந்து உங்களுக்கு பவர் தரேன்னு கூப்பிட்றாராம். யார? காங்கிரஸை.
காங்கிரஸ்.
இதை பயன்படுத்தி கொண்டு காங்கிரஸ் வந்து விஜயுடன் சேர வேண்டும். முதல்ல காங்கிரஸ் பவர் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி கோ தளபதி என்ன பேசினாரோ அதைத்தான் இவரும் பேசுகிறாரு. அவர் கொஞ்சம் கடாமுடான்னு பேசிட்டாரு, இவர் அதை கொஞ்சம் நாசுக்காக பேசுகிறார், அவ்வளோதான்.
நாகரிகமா.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் போனி ஆகாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க.
சார் அப்படி போனியாவது தெரிஞ்சு ஏன் சார் கூப்பிடுறாங்க?
இல்லை, அதுதான் கேள்வி. அவங்க தான் போனி ஆகாது இல்லை இல்லையா? அவங்களுக்கு தான் பவர் இல்லை இல்லை.
ஆமா. ஆமா.
அவங்களுக்கு ஏங்க நீங்கள் பவர் கொடுக்கணும்? நீங்கள் தான் தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு தான் தெம்பு இருக்குல்ல.
ஆமா. அத தானே சார் சொல்றாங்க.
தனியாக நின்று ஜெயிச்சு நீங்கள் முதல்வராக வரலாம்ல. அப்புறம் காங்கிரஸ் வரணும்னு எதுக்கு எதிர்பார்க்குறீங்க? பவரே இல்லாத காங்கிரஸ் எதுக்கு?
கண்டிப்பா சார்.
நீங்கள் பவர் பேங்க்னு ஒன்று எடுத்து, இப்போ ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லி பவர் பேங்க்லேயே சார்ஜ் இல்லை, அந்த பவர் பேங்கை கொண்டு வந்து இதில் வந்து நீங்கள் சொருகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
<laughs>
அதை அழைப்பது
சார் ஒருவேளை பயப்படுறாரா சார் விஜய்? தனியா நின்னு நம்ம தோத்துருவோமோன்ற பயம் இருந்துட்டு இருக்கா விஜய்க்கு?
இப்போ அப்படியா நினைக்கலாம். இல்லை நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு கூட்டணி வந்து நம்ம தோத்துட்டோம்னா எனக்கு தெரியாதுங்க அவங்க தான் காரணம்னு இந்த பழியை அவர்கள் பக்கம் தள்ளி விடலாமே.
ஓ!
இப்போ தனியாக நின்று தோத்தா இந்த தோத்ததுக்கான பொறுப்பு அவருக்கு தான்.
பொறுப்பு. ஆமா.
இப்போ காங்கிரஸோடு சேர்ந்து தோத்துறாருன்னு வைங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னு வைங்க. இந்த காங்கிரஸோடு சேர்ந்தது தாங்க தப்பு.
கூட்டணி வைக்காமலே இருந்திருக்கலாம்.
இல்லைன்னா நாங்கள் 267 தொகுதி, அது அவருடைய தொண்டர் ஒருத்தர் கூட சொன்னார், எவ்வளோ தொகுதியில் ஜெயிப்பீங்கன்னா 267 தொகுதியில் ஜெயிப்பணும், நாங்கள் 267 தொகுதியில் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
<laughs>
அப்படி சொல்லிக்கான மாட்டிக்கூடாது, யாரையாவது பலிகடா ஆக்க வேண்டும். அதனால தான் சொன்னேன், எனக்கு ஒரு பக்கம் காங்கிரஸை பார்த்தா பாவமாக இருக்குது, இன்னொரு பக்கம் விஜயை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. பாவமும் பரிதாபமும் கூட்டு சேர்ந்தா என்ன ஆகும்?
அப்படிங்கிற ஒரு யோசனை வருது. இதுதான் இன்றைய சூழ்நிலை. இதில் வந்து ஆதவர்ஜுனா வந்து என்ன பேசுகிறார் பாருங்க. அவர் விசிக அவரை பார்த்து அவர் வந்து திருமாவளவன் வந்து திமுகவுக்கு அடியாள் மாதிரி செயல்படுகிறார், அடியாள் மாதிரி இதெல்லாம் ஒரு அரசியல் மேடையில் நாகரிகமற்ற பேச்சு.
ஆமா அப்படின்னு பேச. இது ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய வேலையை தான் அதை செய்வது போல தெரியுது சார் வெளிப்படையா.
ஓ, திமுகவிற்கு அடியாளாக அவர் வேலை நான் திருமா அவருடைய கோட்பாடு எல்லாமே சரின்னு சொல்ல 3 நாளில் 3 விதமாக பேசிக்கிட்டு இருக்கார். முத நாள் வந்து நாங்கள் வந்து திமுக வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணியில் இணைப்பது வந்து திமுக தலைமையுடைய விருப்பம் அப்படின்னு சொன்னார்.
ஆமா,
ஆனால் 14 வருடத்திற்கு முன்னால் நாங்கள் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன, சாதி ரீதியான இல்லை, சாதி ரீதியான மத ரீதியான எந்த கூட்டணியிலும் நாங்கள் வந்து இணைய மாட்டோம்.
அவங்க வந்தா நான் இருக்க மாட்டேன். கட்சிகள். ஆமா
2001 மங்களூரில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்களே, அப்போ பாஜக திமுக கூட்டணியிலிருந்து அதில் தானே இருந்தீங்க.
ஆமா சார்.
அப்போ இந்த கொள்கை இல்லை, அப்புறம் தான் வந்தது. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் தான் அது, அப்புறம் தான் திடீர்னு அவருக்கு போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்தார். அவர் ஞானம் வந்துருச்சு, அரசியல் ஞானம். அப்புறம் இந்த கொள்கையை வச்சுக்கிட்டார். மக்கள் நல கூட்டணின்னு மாறி போயிருக்கீங்களே, ஒரு சமயத்தில் அதிமுக கூட்டணியில் கூட இருந்திருக்கீங்களே, அப்படிலாம் இருக்கும் பொழுது அப்படி சொன்னாரா? மறுநாளைக்கு என்ன சொன்னார்? இங்கே பாருங்கள், தினம் செய்தித்தாளை எடுத்து பாருங்கள். ஒரு கடந்த வாரத்தில் திமுக தலைமை முதலமைச்சர் எடுக்கும் எந்த முடிவுக்கும் நாங்கள் கட்டுப்படுவோம், தலையிட மாட்டோம்.
ஆமா, தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் நாள் பேசினது ராமதாஸ் உள்ளே வர முடியாது, ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து மத ரீதியான சாதி ரீதியான கூட்டணி வைக்க மாட்டோம்.
ஆமா
அதாவது ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு சாதி கட்சி தலைவர், உங்களை சாதி கட்சி தலைவர்னு இவர் சொல்லியிருக்காரு. திமுக ஆராசா
ஆமா,
உங்களையே சாதி கட்சி தலைவர்னு சொல்கிறாரு. நீங்கள் ராமதாஸ் ஐயாவை பார்த்து சாதி கட்சி தலைவர்னு சொல்றீங்க. இது ஒரு வேடிக்கை. சரி, மறுநாளைக்கு வந்து என்ன வந்து ஏன் அந்த 11 அந்த 14 வருட கொள்கையை அதெல்லாம் விட்டுட்டார். முதல்வர் வந்து என்ன முடிவெடுக்கிறாரோ அவர் அந்த முடிவெடுக்கட்டும், நாங்கள் அதில் தலையிட மாட்டோம். அப்போ என்ன அர்த்தம்? ஐயா ராமதாஸ் வந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
மூணாம் நாள் வந்து மறுபடியும் வந்து இந்த சாதி ரீதியான மத ரீதியான கூட்டணியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஐயா இப்போ விஜய் மட்டும்தான், விஜய் குழம்பி இருக்கிறார், காங்கிரஸ் குழம்பி இருக்கிறது, ஐயா ராமதாஸ் குழம்பி இருக்கிறார், திருமாவளவனும் குழம்பி இருக்கிறார், இப்போ பிரேமலதா அவர்களும் குழம்பி இருக்கிறார். அவர்கள் குழம்பி இருக்கிறார்களா குழம்புகிறார்களான்னு தெரியல, ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சார், அங்கேயும் பேசுறாங்க இங்கேயும் பேசுறாங்க.
என்ன கொள்கை கோட்பாடு? நீங்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இதை முன்னெடுத்து செல்வோமா அப்படின்னா, இப்போ ஒன்று நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், அது ரைட்டோ தப்போ, ஒன்று திமுகவோட பேசுங்க, ஏதோ முன்னியோ பின்னியோ ஒரு செட்டில் ஆகுங்க, இல்லை அதிமுகவோட பேசுங்க. அவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிரில் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பக்கமும் பேசுகிறீங்கன்னா சீட்டு எங்கே அதிகம், நோட்டு எங்கே அதிகம்ன்றது தான் கணக்கு. அப்போ தமிழ்நாட்டு தேர்தலை தீர்மானிப்பது சீட்டு கூட இல்லை, நோட்டு தான்.
அப்ப யாரும் மக்கள் சேவை செய்வதற்கு வரல.
வரல. மக்களை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. இப்போ
அப்ப ஓட்டு போட்டு என்ன புண்ணியம் சார் இவங்களுக்கு?
நோட்டாவுக்கு போட்டால் நோட்டாவாக வந்து நமக்கு வந்து ஆட்சி அமைக்க முடியும்? நோட்டாவுக்கு ஆட்சி போடுறோன்னு வைங்க, அதாவது ஓட்டு போடுறாங்கன்னு வைங்க, யாருக்குமே ஓட்டு போடலன்னா நோட்டாவுக்கு போடலான்னு இருக்குது. அது வந்து ஒரு விரக்தியிலையும் வேதனையிலையும் இருப்பவங்க நோட்டாவுக்கு போடுவாங்க. ஆனால் நோட்டா ஒரு கால் மெஜாரிட்டி வாங்கினா நோட்டா என்ற ஒன்று ஆட்சிக்கு வர முடியுமா? முதல்வராக முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம ஜனநாயகத்தில் இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னா இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, விஜய் வந்து சீமானுடன் கூட்டணி சேருவார்
பேசுறாங்க, போன்ல பேசுனாங்கன்ற தகவல்லாம் வந்துட்டு இருந்தது சார்.
வந்துட்டுருக்கு. ஃபோனில் அப்பா இப்போ கூட முதல்வரின் மனைவியார் அவர்கள் துர்கா ஸ்டாலின் அவர்கள், அம்மையார் அவர்கள் வந்து எங்கேயோ விமான நிலையத்தில் இவர் நயினார் நாகேந்திரன் பாஜக அவர்களை பார்த்தார். ரெண்டு பேர் நின்று பரஸ்பர ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டார்கள். உடனே பாஜகவும் திமுகவும் கூட்டணி சேர்ந்தாங்க, அவங்க விவாதம் பண்ணாங்க அப்படின்னு பேசினா பேச வேண்டியது தான். ஏதோ பரபரப்புக்காக ஒரு டைட்டிலுக்காக பேசலாமே தவிர அது ஒரு எதிர் எதிரில் பார்க்கும்பொழுது ஒரு அரசியல் என்பதில் அப்படி பார்க்க போனால் அங்கே இருந்தவங்க 10 பேர் இங்கே அமைச்சராக இருக்காங்க அதிமுகலேருந்து. அவங்களுக்கு என்ன கொள்கை? அங்கே இருக்கும்போது இப்போ அங்கே இருந்த வைத்திலிங்கம் இங்கே வந்துட்டார், மருது அழகுராஜ் இங்கே வந்துட்டார், மனோஜ் பாண்டியன் இங்கே வந்துட்டார். நேற்று வரைக்கும் திமுகவை வந்து ஏதோ சொல்லுவாங்க கழுவி கழுவி ஊற்றிட்டாங்கன்னு மெட்ராஸ் பாஷையில் வந்து அந்த மாதிரி வந்து விமர்சனம் செய்தவர்கள் கடுமையாக. வைகோ அவர் செய்யாத விமர்சனமாக திமுகவை
ஆமா சார், இன்னைக்கு அந்த வீடியோஸ்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார்.
நாம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோம். அதை பற்றி அவங்க ஏதாவது கவலைப்படுறாங்களா? ஆனாலும் வந்து நாங்கள் திமுகவிற்கு பாதுகாப்பாக இருப்போம். மொத்தமே இவங்க 4 பேர் தான் இருக்காங்க அவங்க கட்சியில். இவங்க திமுகவுக்கு எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க? அதாவது எல்லாருமே காமெடி பண்ண ஆரம்பித்தாங்க. முன்னாலெல்லாம் வந்து ஒரு சினிமானா அதில் ஒரு கதாநாயகன், ஒரு கதாநாயகி, ஒரு வில்லன், ஒரு வில்லி, ஒரு காமெடியன், இப்படிங்கிறது ஒரு சினிமா ஃபார்முலா. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் அவ்வளவு பேரும் காமெடியனாக போயிடுறாங்க.
சார், ஆனா இது வந்து ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய லாபம் அப்படின்னு பார்க்கலாம்ல சார். ஏன்னா இந்த கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், மாற்றுன்னு வந்த புதியவராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து கடைசியில சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் தான் ஒரு ஒரு கட்சியும் பிடிச்சி இழுக்கிறாங்கன்றது வெளிப்படையா தெரியும் போது அப்ப மாற்று அரசியல் செய்வது seeman தான் அப்படின்றது இந்த இடத்துல உறுதியாக மாறுகிறது இல்ல சார்?
அதாவது இந்த கூட்டணியா அந்த கூட்டணியான்னு வந்து தினம் ஒரு அறிக்கை விடுற ஐயா ராமதாஸு தேமுதிக அந்நியார். ஓபிஎஸ்ஸை கேட்டால் அதிமுகவில் சேருவீங்களா? அந்த ஆண்டவன் தான் முடிவு பண்ணணும். ஆண்டவன் என்றைக்கு முடிவு பண்ணுறது, அவர் என்றைக்கு அதை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறது, அது பிரகாரம் என்றைக்கு நடக்கிறது சொல்லலாம். ஆண்டவங்கிட்ட தான் இருக்குன்னு. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை கிடையாதா? ஆண்டவனுடைய கொள்கை தான் உங்கள் கொள்கையா? ஆண்டவனுடைய கொள்கை என்ன யாருக்கு தெரியும்? அதாவது அவரும் வந்து ஒன்றும் புரியாத ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் வந்து குழப்பத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிறது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்சிகள் இருக்குது. எந்த பக்கம்
மொத்தம் 4 முனை சொல்றோம்ல சார். இப்ப 3 முனையும் குழப்பத்துல இருக்கு. seeman என்ற ஒற்றை முனை தான் தெளிவாக இருக்காங்கன்னா அப்ப மாற்று அரசியலை மக்கள் நாடுவாங்கல்ல சார்?
இல்லை. அதாவது மக்கள் வந்து நிச்சயமாக வந்து அந்த ஒரு தனித்தன்மை, தனித்துவம், எவ்வளவு குழப்பம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நான் தனியாக தான் நிற்கிறேன் அப்படின்னு அவர் பாட்டில் பிப்ரவரி 21 234 வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி போயிட்டான்.
ஆமா, மக்கள் மாநாடு.
மக்கள் மாநாடு, 117 பெண்கள், 117 ஆண்கள், எல்லா சாதியினருக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லாமல், சாதி மத வித்தியாசம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவர் அன்றைக்கி என்ன சொல்கிறாரோ அதில் வந்து ஸ்டெடியாக இருக்கார். சூழ்நிலைக்கேற்ப வந்து எதையும் மாற்றிக்கொள்ளவில்லை. அந்த மாதிரி அதாவது ஆட்சியில் மக்களுடைய மனத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று சொல்கிறாரே தவிர அவருடைய கோட்பாட்டில் எந்தவித மாற்றங்களையும் நம்ம இதில் சொல்லப்போனால், அரசியல் ரீதியில் சொல்லப்போனால் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் செய்வதில்லை, சமரசங்கள் செய்து கொள்வதில்லை. அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக மக்கள் வந்து இந்த தனித்துவத்தை வரவேற்பார்கள், அதற்கு மதிப்பளிப்பார்கள். இப்போ விஜய் வந்து வரும்போதே குழம்பிய குழந்தையாக வந்திருக்கிறார். அதுலேயும் வந்து அவரே குழம்பிய குழந்தையாக வந்திருக்கிறார். அவருக்கு புரியல. அவரை குழப்பறதுக்குன்னே வந்து ஏற்கனவே உள்ள முதிர்ந்த கட்சிகள் வந்து இப்போ குழப்பம் ஏற்படுத்துவதில் அவரவர்கள் வந்து திறமைசாலிகள். இப்போ காங்கிரஸ்லேயே பாருங்கள், நூற்றாண்டு கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சியிலேயே மூத்த கட்சி என்றால் காங்கிரஸ் கட்சி.
காங்கிரஸ். ஆமா,
அவங்க தமிழ்நாட்டில் எந்த லெவலில் இருக்காங்க பாருங்கள். ஒரு பகுதி தவெகவுக்கு தான் போனேங்கிற அவர் என்ன காங்கிரஸ் புரட்சி படை, எதுக்கெல்லாமோ புரட்சி பண்ணல, மக்களுக்காக ஒருத்தரும் புரட்சி பண்ணல. புரட்சி என்பது எங்கே வரணும்? ஒரு சமூகத்தில் ஒரு அநியாயம் நடக்கும் பொழுது, அநீதி நடக்கும் பொழுது, பொதுவாக ஒரு தலைவனை எதிர்த்தோ, ஒரு கட்சியை எதிர்த்தோ, ஒரு ஆட்சியை எதிர்த்தோ, இல்லை ஒரு கருத்தை எதிர்த்தோ, சித்தாந்தத்தை எதிர்த்தோ புரட்சி ஏற்படும். காங்கிரஸ் புரட்சி படையாம், திமுக கூட்டணியை விரும்பாதவர்கள். அப்ப விரும்புபவர்கள் அது என்ன படை?
பஜனை படையாது. அவங்க திமுக பின்னால் பஜகோவிந்தம் அப்படின்னு பாடிட்டு திமுக அந்த கருப்பு சிவப்பு பின்னால் வந்து போவாங்களா? அப்போ அதாவது அரசியல் என்பதே மக்களுக்கும் அதற்கும் தொடர்பே இல்லை என்பது போல இந்த அரசியல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா அப்படிதான் சார் இருக்கு.
அதை பார்க்கும் பொழுது நம்ம தமாஷா சொல்கிறோமே தவிர அந்த நகைச்சுவைக்கு பின்னால் இருக்கும் வேதனையும் ஆதங்கமும் தான் நம்மை அப்படி பேச வைக்கிறது.
கண்டிப்பா. இப்போ கூட்டணிகள் அப்படின்னும் போது ஒவ்வொருத்தரையும் என்னுடைய கட்சிக்கு வா, என்னுடைய கட்சிக்கு வான்னு சொல்லாமல் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல சார். ஏன் யாருமே சீமானவர்களோடு கூட்டணிக்கு போகுவதற்கு முயற்சி செய்யவில்லை அப்படின்ற கேள்வி இருக்கு. காரணம் அவர் கூட்டணி கதவை மூடியதா, அப்படி இல்லைன்னா அங்க போனா வந்து மக்கள் சேவை மட்டும்தான் செய்யணும் என்பதா?
இல்லை, இரண்டும் தான் நான் பொதுவாக சொல்லுவேன். ஏன்னா முதல்ல வந்து அவர் வந்து நான் யாரோடும் கூட்டணி இல்லைன்ட்டார். அப்போ அங்கே கதவு ஜன்னல் கூட திறந்து இல்லை கூட்டணி விஷயத்தில். அது அதனால் வந்து அங்கே அது போகலை. இரண்டாவது வந்து அவர் பேசுவதெல்லாம் கருத்தியல் ரீதியாக பேசுகிறார். அது நமக்கெல்லாம் ஒத்துக்காது. இந்த கருத்தியலுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவோம், ஆளுங்கட்சியாக வரும்போது மாற்றி பேசுவோம், மாற்றி பேசுவோம், ஏமாற்றி பேசுவோம். இதுதான் வந்து அரசியல் அடையாளங்கள், அரசியல் பண்புகள் தமிழ்நாட்டில். அப்போ இந்த பண்பிலிருந்து ஒருவர் விலகி இருக்கிறார் என்றால் அவரோடு யார் போய் சேருவார்கள்? அப்போ அவர் வந்து மக்களுக்கெல்லாம் வந்து இதை பாருங்கள், விவசாயிகள் இப்படி கஷ்டப்படுறாங்க, நம்ம தண்ணீர்னால பாதிப்பு, காற்றுனால பாதிப்பு, இப்படி ஒன்று ஒன்றா வந்து அதான் கருத்தியல் ரீதியான்னு சொன்னேன். கருத்தியல் ரீதியாக இருந்தால் அவங்களோட நீங்கள் நம்ம வந்து ரொம்ப யதார்த்தமாக பேசி அதை வந்து நீங்கள் ஒரு இறுதி கேள்வியை முடிச்சிடும், உங்களுக்கு பதில் சொல்லி முடிச்சிடுவோம். இந்த ஸ்கூலில் நல்ல பையனாக ஒரு எல்லாம் நல்லா ரேங்க் வாங்குறான், இல்லை நல்லா பேசுகிறான், அப்படிலாம் இருக்கான் ஒரு பையன். அவனுக்கு நண்பர்கள் இருப்பாங்களா? இல்லை அந்த குட்டிச்சவர் மேலே ஏறி அந்த திருட்டு தம்மு துண்டு பீடி அடிச்சுட்டு இருப்பான். அவனை சுற்றி அதிகமாக நண்பர்கள் இருப்பார்.
ரெண்டாவதா சொன்னவங்களை சுத்தி தான் சார் அதிக நண்பர்.
இது வந்து இயல்பு.
ஆமா
நம்ம வந்து இயல்பு வாழ்க்கையில் பார்க்கக்கூடியது.
ஆமா
இது சமுதாயம் எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளம். அந்த அந்த துண்டு பீடி அடிச்சுக்கிட்டு அங்கே உட்காந்து வாத்தியாரை போகும்போது கிண்டல் பண்ணுறவன், பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறவன் சுற்றி 5-6 பேர் உட்காந்துருப்பான் குட்டிச்சவத்து மேலே. ஒரு இதுவாக வந்து ஒரு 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 சுய கட்டுப்பாட்டோடு ஒரு சில ஒரு கோட்பாடுகள் அந்த மாதிரி அந்த பயிலும் சமயத்தில் என்ன கோட்பாடு அவசியமோ அந்த கோட்பாடோடு இருக்கிற பையனோட யார் போய் சேருவானோ இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் இருப்பான். இந்த பெரிய கூட்டமே எங்கே இருக்கும், அங்கே இருக்காது.
ஆமா.
இதுதான் வந்து அரசியலிலும் சமுதாயத்தின் பிரதிபலிப்பு.
வலம்புரி ஜான் அவர்கள் இருந்தார் இல்லையா, பெரிய எழுத்தாளர், பத்திரிகையாளர், கொஞ்ச நாள் அரசியல்வாதியும் இருந்தார். அவர் சொல்லுவார் மேடையில் பேசும்போது, அரசியல்வாதி ஏன் அவ்வளோ மோசமாக இருக்கான்னு கேட்குறீங்க, அரசியல் ஏன் மோசமாக இருக்குன்னு, we are the projected image of the rotten சொசைட்டிம்பார். அரசியல்வாதி என்பவன் அழுகிய சமுதாயத்தின் பிரதிநிதி. அவனை போய் நீ வந்து அழுகி இருக்கியன்னு கேட்டா சமுதாயமே அழுகி இருக்கிறது. சாக்கடையிலிருந்து நீங்கள் வந்து ஒரு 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 ஏதோ ஒரு உதாரணத்தை எடுத்தால், ஒரு சாம்பிளை எடுத்தால் அது எப்படி சுத்தமாக இருக்க முடியும்? ஏனென்றால் சமுதாயம் சாக்கடையாக மாறிவிட்டது. அவர் சொல்றது அரசியல் சமுதாயம் சாக்கடையாக மாறிவிட்டது. இல்லை, இது பொதுவான சமுதாயம் இன்னைக்கு வந்து ராட்டன் சொசைட்டின்னு, projected image of the rotten society. இந்த அழுகிய சமுதாயத்திலிருந்து யாரோ ஒருவனை தேர்ந்தெடுக்கிறீர்கள். அவன் எப்படி வந்து யோகியனா இருப்பான், அவன் வந்து சொன்னதை செய்வான், பொய் சொல்ல மாட்டான், நீங்கள் எப்படி நம்புறீங்க?
கண்டிப்பா.
அவர் சொல்லி பொதுவாக சொல்கிறார், யாரையும் நினைத்து சொல்லவில்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கருத்தியல் ரீதியாகவும் மக்கள் நலனுக்காகவும் seeman மட்டுமல்ல, யார் அப்படி ஒரு அரசியல்வாதி பேசினாலும் அவர் பக்கம் அரசியல்வாதிகள் போக மாட்டார். இல்லைன்னா தோழர் நல்ல கண்ணு கம்யூனிஸ்ட் போல எளிமையான நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தவர் 2019 கோயம்புத்தூரில் நின்னார், டெபாசிட் வாங்கினாரா? எளிமையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறவருக்கு ஓட்டு போடணும்னு மக்களே நினைக்கலைன்னா இந்த மக்களை யார் காப்பாற்ற முடியும்? நான் நல்ல கண்ணு வந்து கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு வந்து பல விதமாக இருக்காங்க. திமுக 10 கோடி கொடுத்துச்சு, 15 கோடி கொடுத்துச்சுன்னு அவங்க கூட வந்து போய் உட்கார்றாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் தன்னுடைய மகன் வந்து கார் வாங்கினாலும் அந்த காரில் நான் ஏற மாட்டேன்னு சொல்லி பேருந்தில் போனவர் நல்ல கண்ணு அவர்கள். அதனால தான் என்னுடைய தமிழக அரசியல் பத்திரிகை 2008 நான் தொடங்கும் பொழுது யாராவது ஒரு அரசியல் பத்திரிகை அரசியல்வாதியை வைத்து தொடங்க வேண்டும் என்பது என்னுடைய மனதில் உதித்த ஒரே விருப்பம் நல்ல தோழர் நல்ல கண்ணு. ஏனென்றால் எனக்கு தெரிந்து வாழும் அரசியல்வாதிகளில் அவர் ஒருத்தர் தான் நான் சொல்லலை, எனக்கு தெரிந்த அவர் அப்போ கேட்டால் வந்து. ஆனால் 2019 பார்த்தீங்கன்னா அவர் கோவை பாராளுமன்ற தொகுதியில் நின்னார். ஒரு நல்ல மனிதரை, நேர்மையான மனிதரை, எளிமையாக இருக்கும் மனிதரை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது அவர்களது கடமை அல்லவா?
ஆமா.
அவருக்கு டெபாசிட் போயிடுச்சே.
இது எவ்வளவு ஒரு வருத்தம். இப்போ வலம்புரிஜான் சொல்வதையும் இணைத்து பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அந்த வகையில் அதாவது seeman அதனால் எடுபட மாட்டார் என்று அது நமது வாதம் அல்ல. அவர் பக்கம் பெரிய வந்து அரசியல்வாதிகள் வந்து படையெடுத்து போய் கூட்டணி சேராமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். அது வந்து குட்டிச்சோத்தில் உட்கார்ந்து துண்டு பீடி அடிக்கிற ஆளை சுற்றி தான் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார். அரசியல் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
2026 தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.